தூத்துக்குடி மாநகராட்சியில் 59 விழுக்காடு வாக்குப்பதிவாகியுள்ளன. வாக்கு இயந்திரங்கள் கட்சி முகவர்கள் முன்பு சீல் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள 60 வார்டுகளுக்கு 319 வாக்குச்சாவடிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியவுடன் மந்தமாக இருந்த நிலையில் பிற்பகலில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. சரியாக 5 மணிக்கு வாக்கு எண்ணும் மையங்கள் மூடப்பட்டு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் வாக்களிக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சில வாக்குச்சாவடிகளில் சுமார் 50ற்கு மேற்பட்டவர்கள் 5 மணிக்கு மேல் வாக்களிக்க அனுமதி கேட்டு முற்றுகையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அனுமதி வழங்கிய பிறகு மீண்டும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. சரியாக மாலை 6 மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவு பெற்றன. தூத்துக்குடி மாநகராட்சி 60 வார்டுகளில் 59 விழுக்காடு வாக்குப்பதிவாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கட்சி முகவர்கள் முன்பு சீல் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.